A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம். வணக்கம். விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தினராகிய நாம உங்களோட இந்த நிகழ்ச்சியில கலந்துரையாடுறோம் பலவித பயிர்களுக்கான பலவித தொழில்நுட்ப தகவல்கள் பத்தி. அதாவது நவீன தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த சில வாரங்களா நாம கலந்துரையாடினோம் அடர்த்தி முறை இரட்டை வரிசையில வாழைச்செய்கையை எப்படி மேற்கொள்றதுன்னு, வாழையை எப்படி ஏற்றுமதி செய்யறது. இங்க பயிர்ச்செய்கையை பராமரிக்கும் போது பயிர்ச்செய்கைக்கு இல்லைன்னா வாழைக்குலைக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற நோய் மற்றும் பீடைகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த களம் விளங்குமா இருந்தா எனக்கு பின்னால இருக்கிற இந்த மாதிரியானவை நோய்கள் பீடை நாசினிக்காக கை காட்டுது. இதை கட்டுப்படுத்தி எப்படி சரியான நோய் பீடைகளை கண்டுபிடிச்சு இதுக்காக நடவடிக்கைகளை மேற்கொள்றது இன்றைய நிகழ்ச்சியில நாம கலந்துரையாட போறோம். வாழைச்செய்கையில நாம அடிக்கடி பார்க்குற நோய் தான் சிகட்டோக்கா நோய். இதை பத்தி என்ன சொல்றீங்க?
உண்மையிலேயே சிகடோக்கா நோய் எடுத்தோம்னா வாழை செய்கையில் பார்க்கக்கூடிய பிரதான நோய், அதாவது பங்கஸ் நோய் தான் இந்த சிகடோக்கா நோயின்னு சொல்கிறது. நாம் உலகத்தில் முதல்ல இந்த நோய் அறிஞ்சு கொள்வது விஞ்ஞான பெயர் மூலமாக பிச்சியன்சிஸ்னு சொல்லி. அதாவது அப்போது இதில் பிரதானமாக ரெண்டு காணப்படுது. ஒன்று தான் பிளாக் சிகடோக்கா, கருப்பு சிகடோக்கா தோன்றல். அது ரொம்ப வேகமாக பரவக்கூடியது. உங்களுக்கு இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது தான் மஞ்சள் நிற சிகடோக்கா, இல்லைன்னா எல்லோ சிகடோக்கான்னு சொல்லுவோம். இது பங்கசால ஏற்படுற ஒரு தாக்கம். பிரதானமாக நாம் வளிமண்டலத்தை எடுத்தோம்னா நீர்ட ஆவியாதல் அதிகமாகும் போது இதில் பரவுறது அதிகரிக்கும். உதாரணமாக எடுத்தோம்னா பெரும்போகத்தில் ஆரம்பத்தில் நீர் ஆவியாகிறது சூழலில் சற்று அதிகமாகவே இருக்கும். அந்த காலத்தில் தான் இதை நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நமக்கு இதில் உள்ள தாக்கத்தை பார்க்க முடியும் ஜனவரி முடிஞ்சதும். அப்போ நாம் நிரந்தரமாக இதிலேயே கவனம் எடுக்கணும். இங்கே பாருங்க, இந்த களத்தை உங்களுக்கு பார்க்க முடியும், இந்த சிகடோக்கா எப்படி பரவுது அப்படிங்கிறத.
இது ரொம்ப கீழே உலர்ந்து போயிருக்க ஒரு இலை. உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். மயில் இறகு மாதிரி கோடு கோடு விழுந்து ரொம்ப மோசமான நிலையில உலர்ந்து போய் காணப்படுது. இந்த இலை முழுசா உலர்ந்து போய் இருக்கு. இந்த கீழே உள்ள இலையிலிருந்து தான் மேலே உள்ள இலைக்கு நோய் பரவுது. இந்த இலையிலிருந்து அடுத்து இந்த இலைக்கு பரவி இருக்கு. இப்போ இது இருக்கு ரெண்டாவது சந்தர்ப்பத்தில். இது இறக்குறதுக்கு கிட்டவா இருக்கு. இப்படித்தான் இது பரவும். இந்த இலைக்கு பிறகு இதோ இந்த இலையை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுக்கு பரவி இருக்கு. இதுக்கு பரவி காணப்படுது. நாம அடுத்த இலையை எடுத்தோம்னா இந்த முதல் துண்டுலேயே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு சிகடோக்கா பரவுறதுக்கு. இதோ இங்கே இப்போ தான் ஆரம்பிக்கப்படுது. நோய் பரவ ஆரம்பிக்குது. அப்போ இதுக்காக நாம செய்ய வேண்டிய சிகிச்சை தான் இந்த மரத்துல முதல்ல நல்லாவே தாக்கப்பட்டுள்ள இலைகளை தண்டு நல்லா சீலாகிற மாதிரி இலைகளை வெட்டி அகற்றணும். இப்போ இந்த மரத்துல இலையை வச்சிட்டோம்னு சொல்லி எந்த ஒரு விளக்கமும் இல்லை. இதுல இந்த நோய் பரவுறது மட்டும்தான் நடைபெறும். இப்போ இது பரவும் போது இதோ இந்த சந்தர்ப்பத்தில் இது தொற்றல் ஏற்பட்டிருக்க இந்த இலைகளை நாம எந்த நேரமும் விவசாயிகளுக்கு சொல்லுவோம். இதை இப்படி பேப்பர் கட்டரால செய்ய முடியும். இதை ரொம்ப லேசாக பேப்பர் கட்டரால் பாவிச்சு செய்யலாம். நாம களத்துக்கு போகும்போது கட்டாயம் பேப்பர் கட்டர் ஒன்று எடுத்துட்டு தான் போகணும். இந்த தொற்றல் ஏற்பட்டிருக்க பகுதிகளை நாம அகற்றணும். இதோட இந்த பரவல் வந்து முழுசா கட்டுப்படும். இந்த இலைகள் நிலத்துல விழுந்ததும் பிறகு இது உக்கி போயிடும். அதுக்கு பிறகு இதுல பரவாது. அப்போ நாம இதை கட்டுப்படுத்துறதுக்கும் பார்க்குற முதல் சந்தர்ப்பத்திலேயே தொற்றல் ஏற்பட்டிருக்க இலைப்பகுதியை அகற்றுறது தான் முதல் கட்ட நடவடிக்கை இந்த சிகடோக்கா கட்டுப்பாட்டுல. உண்மையிலேயே நாம சிகடோக்கா கட்டுப்பாட்டுல நிரந்தரமான கட்டுப்பாடு மிகவும் முக்கியம். விசேஷமா நாம ஒவ்வொரு கிழமைக்கும் ஒருக்காவும் இந்த லீஃப் சர்ஜரியை செய்யணும். உதாரணமா நாம இப்போ இதை எடுத்தோம்னா இப்போ தான் இதுல தொற்று ஏற்பட ஆரம்ப கட்டம். இதோ இந்த சந்தர்ப்பத்துல நாம இதை வெட்டி அகற்றுவோமா இருந்தா இதுல பரவுறதை நமக்கு கட்டுப்படுத்திக்க முடியும். ஒரு கிழமைக்கு ஒரு தடவையாவது குறைஞ்சது லீஃப் சர்ஜரி அப்படி இல்லைன்னா இலைப்பகுதிகளை அகற்றுற செயற்திட்டத்தை தொற்று ஏற்பட்ட பகுதிகளை நீக்கிற செயலை மேற்கொள்ளணும்.
அப்போ நல்ல வாழைக்குலையை உற்பத்தி செய்யறதுக்கு அதிகளவான இலை வளையம் காணப்பட வேணும். சிகட்டோக்கா மாதிரியான நோய் தொற்று ஏற்படுமா இருந்தா இந்த மாதிரி இலைகள் உலர்ந்து பச்சையம் குறைவடைஞ்சு தாவரத்துல உணவு உற்பத்தியும் குறைவடைஞ்சு நமக்கு தேவையான விளைச்சலை பெற முடியாம போகும். அப்படித்தானே உபாலி ஐயா?
வாழைக்குலை பூக்கும் போது குறைஞ்சது நல்ல விதத்துல உள்ள இலைகள் 13 காணப்படணும்.
இலை வளையத்தில் நல்ல நிலைமையில உள்ள இலைகள் 13. அப்போ நாம விளைச்சலை எடுக்கிறப்போ நல்ல விதத்தில் உள்ள இலைகள், அதாவது சிகடோக்கா தாக்கம் இல்லாத இலைகள், சிகடோக்கா கொஞ்சம் கூட இருக்க இயலாது. 6 இலைகள் இருக்கணும் மரத்தில் குறைஞ்சது. அதனால அப்போ தான் நமக்கு வெற்றிகரமான வாழைக்குலையை எடுக்கலாம். அப்படி இல்லாமல் ஏற்றுமதி செய்கிறதா இருந்தால் எந்த ஒரு வாழை வர்க்கமாக இருந்தாலும் இப்போ நான் சொன்ன இந்த தரம் வந்திருக்கணும். அந்த தரம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஏற்றுமதியை மேற்கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா விசேஷமாக புலிவாழையை சில நேரம் கொண்டு போகும்போது வழியில் பழுக்க முடியும். அதாவது சிகடோக்கனால நாம் ஆரம்பத்தில் 13 கிளைகளை பராமரிக்கிறது மூலமாகவும், அதாவது வாழை மரம் பூக்கிறப்போ அதே போல் விளைச்சல் எடுக்கிறப்போ நல்ல விதத்தில் உள்ள இயக்க நிலையில் உள்ள 6 இலைகளை பராமரிக்கிறதாலையும் சரியான முறையில் சிகடோக்கா கட்டுப்பாட்டை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஏதாவது ஒரு காரணத்தால இது பரவுற வீதம் அதிகரித்து ரசாயன கட்டுப்பாட்டுக்கு போகணும்னா என்ன செய்யறது?
உண்மையிலேயே நாம் எடுத்தோம்னா ரசாயன கட்டுப்பாடு பற்றி நாம் கதைக்கிறப்போ நாம் பார்க்கணும், இதில் 7வது இலையில் சிகடோக்கா தொற்று ஏற்பட்டிருக்கா இல்லையான்னு. 7வது இலையை தேடுற விதத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். 7வது இலைக்கு கொஞ்சமாக சிகடோக்கா தொற்று ஏற்பட்டிருக்குமா இருந்தால் அது இப்போ 1 ஏக்கர் அளவை எடுத்தோம்னா 5 இடங்களை விட கூடவா இருந்தால் நாம் ரசாயன கட்டுப்பாட்டுக்கு போகணும். அப்போது ரசாயன கட்டுப்பாட்டுக்கு போகிறப்போ நாம் முதல்ல தொகுதி நாசினியை பாவிச்சு 10 நாட்களுக்கு பிறகு தொடுகை நாசினியை திரும்பவும் பாவிக்கணும். அதுக்கு பிறகு நாம திரும்பவும் சர்வே ஒன்று செய்வோம். திரும்பவும் 7வது இலைக்கு தொற்று இருக்கான்னு. அப்படி தொற்று இருக்குமா இருந்தா திரும்பவும் தொகுதி நாசினியை பாவிச்சு நாம கட்டுப்படுத்தணும். இந்த முறையில தான் ரசாயன கட்டுப்பாட்டை மேற்கொள்ளணும். விசேஷமா மழை பெய்ய தொடங்கும் போது தான் இந்த நோய் அதிகமாக பரவ ஆரம்பிக்குது. நமக்கு கொஞ்ச நாள் போன பிறகு தான் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால நாம கவனமாக இருந்து மழை ஆரம்பிக்கிற காலத்தில் நாம இந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளணும். அதாவது எந்தளவு தாக்கம் சிகடோக்கா நோயால் ஏற்பட்டிருக்குன்னு. அதனால நாம் 7வது இலையை பார்த்து தான் நாம் முடிவு பண்ணுவோம் ரசாயனத்தை பயன்படுத்தி கட்டுப்படுத்தணுமா வேண்டாமான்னு சொல்லி.
A-Park Agriculture Technology Demonstration Park.
நான் இப்போ அதாவது ரசாயன கட்டுப்பாட்டுக்கு போகிறப்போ எப்படி 7வது இலையை தேடுறதுன்னு பார்ப்போம். இதை நாம் எண்ணி எண்ணிக்கிட்டு இருக்கதில்ல. அந்த 7வது இலையை கண்டுபிடிக்க ஒரு முறை இருக்கு. அதாவது இந்த விரிஞ்சி இல்லாத இந்த இலைக்கு பக்கத்தில் உள்ள இலை தான் முதலாவது இலை. அப்படித்தான் நாம் எண்ணுவோம் 1. அதுக்கு பிறகு அதே வளையத்தில் அடுத்த இலை தான் 4, அடுத்த இலை தான் 7. இந்த 7வது இலைக்கு தொற்று ஏற்பட்டிருக்கா, சிகடோக்கா நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கான்னு பார்த்த பிறகு தான் நாம் ரசாயன கட்டுப்பாட்டுக்கு போகணும். இதில் நான் சிகடோக்கா தொற்று ஏற்பட்டில்லை. அது மூலமாக தான் நாம் முடிவு எடுப்போம் ரசாயனத்தை பயன்படுத்துறதா இல்லைனா லீஃப் சர்ஜரி மாதிரியான சராசரியான பௌதீக கட்டுப்பாடு மூலமாக கட்டுப்படுத்துறதான்னு. அப்போது 7வது இலையில தொற்று காணப்படுமா இருந்தா, ஒரு ஏக்கரில் 5 இடங்களுக்கு மேலே காணப்படுமா இருந்தா, நான் சொன்ன மாதிரி அந்த இரசாயன கட்டுப்பாட்டு முறைக்கு போக வேண்டி வரும்.
நாம அடுத்ததா கதைக்க போறது இலைகளை உண்ணும் மயிர்கொட்டி பத்தி தான்.
நாம் இப்போ இதை எடுத்தோம்னா இந்த தாக்கமானது எந்த ஒரு நேரமும் பார்க்கும் ஒரு தாக்கம் இல்லை. இது ஒரு காலத்துக்கு வரும் தாக்கம். ஆனால் இந்த பீடை தாக்கமானது பெரிய அளவில் நம்மட வாழை செய்கையை பாதிக்கிறது இல்லை. இதில் கொஞ்சம் நீளமான வெள்ளை குடம்பி தான் வரும். அந்த குடம்பி இந்த இலைகளில் முட்டையிட்டதும் முட்டை வெடிச்சு இந்த மாதிரி விளிம்புகள் சாப்பிட்டு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இறுதியாக அது இதை சாப்பிட்டு போயிட்டு அதுக்கு ஒரு வசிப்பிடத்தை அமைச்சிருக்கும். அது இருக்க இடம் இதோ இருக்கு. இந்த இடத்திலேயே அதோட வாழ்க்கை வட்ட காலத்தை முடிச்சிட்டு மரத்துல இருந்து போயிடும். இலங்கையில உள்ள வாழையை பொறுத்த அளவுல பெரிய அளவுல பார்க்கறதுக்கு இல்லை. இது இயற்கையாகவே கட்டுப்படுத்தப்படும். அதாவது உணவு தேடி வார பறவைகள் இதுகளை பிடிச்சு சாப்பிட்டுரும். நாம இதுக்கு ரசாயனத்தை பாவிச்சோம்னா இதுகள் ரசாயனத்துக்கு எதிராக செயற்பட்டு எதிர்காலத்துல பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
நோய் பீடைகள் தாக்கம் ஏற்பட்டுள்ள நேரத்துல, அப்படி இல்லைன்னா கட்டுப்படுத்துற நேரத்துல நீங்க முதலாவதா ரசாயன கட்டுப்பாட்டுக்கு போறீங்களா இருந்தா இதுக்காக பொருத்தமான மட்டத்தை கவனிச்சு ரசாயன கட்டுப்பாட்டுக்கு போனா பரவாயில்லை. ஆனாலும் அது வரைக்கும் நமக்கு வேற கட்டுப்பாட்டுக்கு போகலாம். இயந்திர முறை, பௌதிக முறை, இந்த மாதிரி பல முறைகளை பாவிச்சு இந்த கட்டுப்பாட்டை மேற்கொள்றதுக்கு. வாழைச்செய்கையில நமக்கு அடிக்கடி கேட்கிற பீடைகள் தான் வாழைத்தண்டு துளைப்பான், வாழை காய் துளைப்பான். இந்த தாக்கம் என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த பீடையால ஏற்படுத்த முடியும்? அடையாளப்படுத்துறது எப்படி, கட்டுப்படுத்துறது எப்படி? உபாலி ஐயா?
வாழைத்தண்டு துளைப்பான் இல்லனா காய் துளைப்பான். இந்த தாக்கத்தை எடுத்த பிறகு உண்மையிலேயே நாம பார்க்கணும். இந்த களத்துல நமக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த தண்டுக்குள்ள கம் மாதிரியான ஒரு திரவம் வடியும். அப்படி இல்லைன்னா கம் மாதிரி வடிவமாயிருந்தா அதுல தான் நாம தெரிஞ்சுக்கிறது இந்த தண்டு துளைப்பான் இந்த களத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி. அப்போ வேர் பக்கமா எடுத்தோம்னா வேர் துளைப்பாண்ட தாக்கம் சில நேரங்கள்ல வேரோடையே அப்படியே பாடத்துல விழும். மரத்திட தண்டு அளவு குறைஞ்சி வயசு குறைஞ்சது போலவே காட்டும். இந்த மாதிரியான நோய் அறிகுறியில காணலாம். நாம இப்போ ஒன்றிணைஞ்ச பீடை கட்டுப்பாட்டு முறைக்கு தான் போக போறோம். நாம இந்த மாதிரி பெரிய உயரமான மரத்தை மீதப்படுத்தி வச்சிருப்போம். ஏன்னா பயோட்ரேப்பா இருக்கிறதுக்கு, இல்லனா உயிரியல் பொறிமுறைக்கு. அப்போ நாம இதைத்தான் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துறது. தண்டுல திரவம் மாதிரி வருதா இல்லையான்னு பார்க்க.
நாம் அதே போல் விளைச்சலை எடுக்கிறப்போ இந்த களத்தில் 5 இடங்கள்ல மாத்திரம் இந்த தண்டு துளைப்பாண்ட தாக்கத்துக்கு பொறி பொருத்த போகிறோம். 3, 4, 5 நாட்களுக்குள்ள இதுக்குள்ள எத்தனை தண்டு துளைப்பான் இருக்குன்னு சொல்லி எண்ணி பார்த்தோம்னா 5 விட அதிக அளவில் இருக்குமா இருந்தால் நாம் பார்த்த பிறகு இதுக்கு பொருத்தமான ரசாயனத்தை பாவிச்சு ரசாயன கட்டுப்பாட்டை மேற்கொள்ளணும். இப்போ இது 3 அடி உயரத்துக்கு தான் வெட்டிக்கிறது. இன்னொரு துண்டு அதே வடிவத்தில் வெட்டிக்கணும். அதுக்கு பிறகு அந்த பகுதியை எடுத்து மீண்டும் அதுக்கு மேலே வைப்போம். சின்ன கழுக முனை பாவிச்சு இது திரும்ப விழுகாம திரும்ப வச்சுப்போம் இதுக்கு மேலேயே. இதில் தண்டு துளைப்பான் இருக்கா இருந்தால் அடிக்கு தான் வரும். அடிக்கு வந்து இடைவெளி இருக்க இடத்துல தான் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இங்கே தான் அந்த பொறியில வெளியில வர நாம அமைச்சிருக்கோம். அப்போ இங்கே தான் அதுகள் நுழையும். அப்போ நம்மட களத்துக்கு எந்த அளவுல தாக்கம் ஏற்பட்டிருக்குன்னு ஆராய்ஞ்ச பிறகு ரசாயன கட்டுப்பாட்டுக்கு நாம போறது.
வாழைச்செய்கை மேற்கொள்றப்போ நம்மளால தெரிஞ்சிக்க முடியும் நோய் பீடை தாக்கம் எப்படி நீங்க அறிஞ்சு கொண்டீங்க, இதுக்காக பாவிக்கிற கட்டுப்பாட்டு முறை என்ன என்ன, இந்த மாதிரியான பீடைகளை எப்படி நாம கட்டுப்படுத்துறது, என்ன மாதிரியான ரசாயன கட்டுப்பாட்டுகளை நாம மேற்கொள்ளலாம், இதுகளை பற்றி தான் நாம கலந்துரையாடினோம். அடுத்து வரும் நிகழ்ச்சிகளிலும் இது போன்ற பல தகவல்களை வழங்குறதுக்காக காத்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியானது இத்துடன் நிறைவடைகின்றது. இனிவரும் வாரமானது உங்களுக்கு சந்தோஷம் நிறைந்த வாரமாக அமைய பிரார்த்திக்கின்றோம்.